First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் அதாவது ஹேமா கமிஷன், ஹேமா என்கிற நீதிபதி தலைமையிலான கமிஷன் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அது உங்களை எல்லாருக்குமே தெரியும், பேப்பரில் டிவியில் பார்த்துருப்பீங்க. அதாவது திரைத்துறையில் பெண்களுக்கு ஏற்படுகிற பாலியல் வன்கொடுமைகள் அப்படின்றது தான் அதில் அதோடைய முக்கிய சாராம்சம். இதில் வந்து என்னென்னா பல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கான சில விஷயங்களும் அதில் ஆட் ஆச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள திரையுலகம் ஒரு பதினஞ்சு பேர் பதினேழு பேர் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த மனிதர்கள் கட்டுப்பாட்டில் தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்தது. சம்மந்தம் இல்லாத, அதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத பல விஷயங்கள்லாம் வெளியில் வந்தது. இதனை தொடர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னா, மோகன்லால் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக சூப்பர் ஸ்டாராக வலம் வரக்கூடிய மோகன்லால் அவர் தான் இப்போது தலைவராக இருந்தார். அம்மா என்கிற association of Malayalam movie artist அப்படின்றது தான் அம்மா அப்படின்ற இதோடைய எக்ஸ்பான்ஷனு. ஸோ இதோட தலைவராக இருந்த மோகன்லால் உட்பட எல்லாருமே ராஜினாமா பண்ணாங்க. ஸோ இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, பல பேர் எப்படி திரிச்சு விட்டாங்க அப்படின்னா, இவர்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால தான் ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதாவது என்னன்னா, இந்த அம்மா என்கிற அமைப்பு பெண்களுக்கு சரியாக நீதி வழங்கவில்லை, அவர்களை வந்து கண்கா அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை, அவர்கள் வந்து போய் ரிப்போர்ட் பண்ணாலும் அதை சரியான முறையில் விசாரித்து நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் தார்மீக பொறுப்பேற்று தான் மோகன்லால் உள்ளிட்டவர்கள்லாம் ராஜினாமா பண்ணாங்க. அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டதா அப்படின்றது அந்த கமிஷனில் உள்ள எல்லா விஷயத்தையும் இன்னும் அந்த அரசு, அதாவது கேரளா அரசு வெளியிடவில்லை. இதுதான் உண்மை. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பெண்கள் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா லீடிங் ஆர்டிஸ்ட் யாருமே கிடையாது. சில பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா லீடிங் ஆர்டிஸ்டாக இருந்தால் மட்டும் பண்ணக்கூடாது, சாதாரண ஆர்டிஸ்ட்லாம் இப்படி பண்ணலாமா அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே எழும். ஆனால் அப்படி கிடையாது. அதாவது வந்து ஒரு பெண்ணெல்லாம் வந்து ரொம்ப மோசமான குற்றச்சாட்டையெல்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு இயக்குனர் மேலே, ஒரு நடிகர் மேலே. அந்த நடிகர் தற்போது எம்எல்ஏவாக இருக்கார், ஆளுங்கட்சி எம்எல்ஏவா இங்கே கேரளாவில். அவர் மீது குற்றச்சாட்டு பதியப்பட்டிருக்கு. அவ இன்னொரு டைரக்டர் மேலே இரண்டாவது வழக்கு பதியப்பட்டிருக்கு, காவல்துறையில் ரிப்போர்ட் போனதுக்கப்புறம் பதியப்பட்டிருக்கு. அவரை வந்து என்ன பதியப்பட்டிருக்கு. இது போக இன்னொரு நடிகை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தாய் மகள் ரெண்டு பேரையும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ரூம்லேயே அடைத்து வைத்து கேமராமேன் உட்பட இன்னும் சில டெக்னீஷியன்ஸை அவர்களை தினந்தோறும் செக்ஸ் அடிமைகளாக பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்களுக்கு வந்து வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை செக்ஸ் அடிமையாக பயன்படுத்தி கடைசி வரைக்கும் வாய்ப்பும் தரல, ரூமில் அடைச்சி போட்டு டெய்லி இவங்க மூணு பேரும் நாலு பேரும் என்ஜாய் பண்ணாங்க, அவங்க தாய் மகள் இரண்டு பேரையும். இப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் வந்து ஃபீல்டில் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெண் நடிகை வந்து தன்னோட வாக்குமூலத்தை ஹேமா கமிஷனில் கொடுத்துருந்தார். இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுது. அதாவது என்னென்னா, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்க வருபவர்களிடம் பேசுகிறதுன்றது ஒரு விஷயம். இது வந்து எப்படின்னா வாய்ப்பு தர்றேன்ற பேரில் அவர்கள் பாவம் அப்பாவிகள் ஏதோ சினிமாவில் நடித்து ஏதோ, அதாவது என்னென்னா சிலர் பெருமைக்கும் பீற்றுதலுக்காக பெரிய நடிகையாகி வேர்ல்டு ஃபுல்லாக பில்டப் கொடுக்கணும், நம்ம பெரிய ஒரு அதிகாரமிக்க ஒரு இதாக இருக்கணும், பெரிய பணக்காரி ஆகணும்னு வர்றதுன்னு பெண்கள் வேறு. இவர்கள் அன்றாடம் ஏதாவது ஒரு கூலி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சைடு ஆர்டிஸ்டாக வராங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கும், அதே ஏஜென்ட் பாதியை சாப்பிட்டு போயிடுவான். இப்படி வந்த பெண்களை தாயும் மகளையும், மகளுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குறேன்றதுக்காக தாய் மகள் இரண்டு பேரையும் செக்ஸு அடிமைகளாக கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ரூமில் அடைச்சி போட்டிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்து இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள், தொடர் குற்றச்சாட்டுகள் கேரளாவில் வந்துட்டு வந்த வண்ணம் இருந்தது. ஸோ இது வந்து கேரளா மார்க்கெட்டே வந்து ஒரு கேரளா சினிமாவே இப்போ ஒரு வாரமாக புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஷூட்டிங்லாம் வந்து யதார்த்தமாக நடைபெறவில்லை, ஏற்கனவே நடைபெற்றது போலலாம் இல்லை, அங்கே பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதில் இன்னொரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, மலையாள மூவி வந்து இப்போ தான் வந்து ஹண்ட்ரட் க்ரோர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே கன்னட மூவிலாம் இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய் கூட படம் வாங்க மாட்டாங்கன்ற நிலைமையில இருந்தது தான் கேஜிஎஃப் வருகைக்கு பிறகும் இன்னும் சில படங்கள் வருகைக்கு பிறகு அது வந்து ஒரு பெரிய ரீச்சுக்கு போய் நூறு கோடி மார்க்கெட்டை தாண்டிடுச்சு ஏற்கனவே. இப்போ தான் வந்து மலையாள மூவி வந்து இப்போ தான் வந்து அந்த நூறு கோடி அப்படின்ற ஒரு ஒரு டார்கெட்டுக்குள்ளே வருது. இந்த நேரத்தில் மலையாள மூவிஸை, மலையாள படங்களை ஒழித்து கட்டுவதற்காகவும் மலையாள திரை உலகை காலி செய்வதற்காகவும் சிலர் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லி சிலர் வந்து இது பண்ணுறாங்க. சில பெண்களை வைத்து இந்த மாதிரி இது பண்ணி முக்கிய நடிகர்கள் மீது குற்றச்சாட்டை சொல்ல வைத்து இந்த மலையாள ஃபீல்டே வந்து ஒரு ஆட்டி படைக்கணும், அது ஒரு ஒரு ஷேக் ஆக்கணும் அப்படின்றக்காக பண்ணுறாங்கன்றாங்க. இதுக்கிடையில் என்னென்னா விஷால் மாட்டியிருக்காரு இன்றைக்கி. விஷால் வந்து இன்றைக்கி வந்தவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து இப்போ நடிகர் சங்கத்தில் பொதுச் செயலாளராக இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாலியல் சீண்டல்களோ பாலியல் அழைப்புகளோ விடுத்தால் இந்த மாதிரி வந்து பெண்களை இது பண்ணால் செருப்பால் அடிங்க அவங்கள அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். ரொம்ப காட்டமாக எப்போவுமே விஷால் எப்போவுமே டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பேசுவார், ஒரு பில்டப்பு பூஸ்டப்போட தான் இருக்கும். ஏன்னா அவர் ஒரு பில்டப் ஹீரோ இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சொன்ன உடனே எதிர்த்தரப்பு ரியாக்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ரெட்டி அப்படின்னு ஒரு நடிகை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திடீர் திடீர்னு வருவார், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பார், யார் மேலேயாவது திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட்டை வைப்பார், தலைமறைவாயிருவார். அதே மாதிரி ஆந்திராவுக்கு போவார், ஆந்திராவில் உள்ள நடிகர்கள் மீது மண்ணவாரி தூத்துவார், யார்கிட்டயா கம்ப்ளைண்ட் கொடுப்பார், மீடியாவில் இப்போ பேட்டியை கொடுத்து அவர்களை அசிங்க அசிங்கமாக பேசிட்டு போயிடுவார். இந்த லேடி என்ன பண்ணியிருக்காருன்னா, செருப்புகள் நிறையா என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி விஷாலுக்கு கவுண்டர் கொடுத்துருக்காப்புல. விஷால் வந்து பேட்டி கொடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் என்ன போட்டிருக்காருன்னா, என்கிட்ட நிறையா செருப்பு இருக்குது விஷால் அப்படின்ற மாதிரி விஷாலை அசிங்கமாக, விஷாலை தரக்குறைவாக விமர்சனம் செஞ்சுருக்காரு. ஸோ யார் இந்த ஸ்ரீரெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற பெண்கள் ஒரு குரூப் இருக்காங்க. இது எப்படின்னா லீடிங்காக இருக்கவனை கவர் பண்ணி இது பண்ணுற மாதிரியான அவர்கள் ஆட்டையை போடக்கூடிய ஒரு ஒரு குரூப் இது தனியாக இருக்குது. அது நம்ம ஸ்ரீரெட்டின்னு சொல்லலை, நீங்கள் உங்களுக்கே புரியும். ஸோ இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறதுன்னா, இப்போ லீடிங்கில் இருக்க ஹீரோக்களை லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணி இது பண்ணுறது அவர்கள் கண்டு. இப்போ வந்து என்னென்னா, விஷால் வந்து ஸ்ரீரெட்டியை லவ் பண்ணதாக சொல்லப்பட்டது, நிச்சயதார்த்தமெல்லாம் ஆனதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் விஷால் வந்து ஸ்ரீரெட்டியை கல்யாணம் பண்ணலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஸ்ரீரெட்டியோட நடவடிக்கையை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த இதை அவர் முன்னாடியே உணர்ந்து அது மாதிரி நான் கல்யாணம் பண்ணல அப்படின்ற மாதிரி விலகிட்டாப்புல ஸ்ரீரெட்டியை பெரிய பெருசாக விமர்சனம் பண்ணல. ஆனால் ஸ்ரீரெட்டி தன்னை திருமணம் செய்யவில்லை விஷால் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வரைக்கும் விஷாலை ஏதாவது ஒரு சந்தில் புகுந்து கேப்பில் புகுந்து கெடா வெட்டிகிட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த இப்போ இந்த புகைப்படத்தை பாருங்கள். இப்போ ஸ்ரீரெட்டி வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அங்கே உள்ள நடிகர் சங்கத்தில் போய் அந்த இப்போ சேம்பரில் போய் வாசலில் உட்காந்து, அது உம்மா மா அப்படின்ற பேரில் இருக்கும் சரியா, அந்த அசோசியேஷனில் போய் அந்த வாசலில் இந்த அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு வாசலில் உட்காந்து தர்ணா பண்ணுறாங்க. என்ன என்னைய வந்து அதாவது அங்கே வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீரெட்டி கூட யார் நடித்தாலும் அவர்கள் உடனடியாக நடிகர் சங்கத்திலேருந்து நீக்கப்படுவார்கள்ன்ற ஒரு பைலாவே போட்டு விட்டாங்க எங்கே ஆந்திராவில். அப்போ இது எவ்வளோ உட்டாலக்கடி வேலையை காமிச்சிருக்கும் அப்படின்னு பார்த்துங்க. இதோட விளைவாக என்னென்னா, ஐயோ இது ஒரு கரைச்சல் பிடிச்ச பார்ட்டி. இது வந்து இது வந்து எப்படின்னா, சிலர் வந்து இந்த மாதிரி இப்போ பாலியல் வன்கொடுமைன்றது வேறு விஷயம். இந்த பேரை சொல்லியே பெரிய பெரிய நடிகர்கள் ப்ரொடியூசர்கிட்ட பெரிய அமௌண்ட்டை போடுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, பெண்கள் குரூப்பு தனியாக இருக்குது. ஸோ அந்த குரூப்புகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உடனே நான் சொல்லிட்டு ஏதாவது இந்த மாதிரி பூஸ்டப் ஆகி ஒரு செய்தி வருதுன்னு வைங்களேன், அதில் எவனையா பிடிச்சி இழுத்து விட்டுறது, அதுக்கப்புறம் அதை வந்து பெருசாக ஒரு அமௌண்ட்டை போட்டு ஒதுங்கிடுறது. இப்படி ஒரு கும்பல் தனியாக இயங்கிட்டு இருக்கு. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த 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 பாலியல் சீண்டல்கள் கண்டிக்கப்பட வேண்டியது. ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு வரக்கூடியவர்களை இந்த மாதிரியான இப்போ பாலியல் சீண்டல்கள் உருவாக்குவதும் அவர்களை அந்த நிர்பந்தப்படுத்துவதும் வந்து மிகப்பெரிய சட்டப்படியும் குற்றம். அது வந்து தடுக்கப்பட வேண்டியது, அது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இப்படியும் இதை பயன்படுத்தி கொண்டு சிலர் குளிர் காயக்கூடிய பெண்களும் இருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஸ்ரீரெட்டி. இப்போ இந்த ஸ்ரீரெட்டி எப்படி பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஒரு பொண்ணு இப்படி இருக்குது, இது விஷால் வந்து கல்யாணம் பண்ணலை, அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்தா தெரிஞ்சுங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு இதுவும் இப்போ கிளப்பிடப்பட்டிருக்கு. தமிழ் ஃபீல்டில் மட்டும் ஒழுக்கமாக அப்படின்னா எல்லா ஃபீல்டுலேயும் எல்லா இதுலேயுமே எல்லா துறையிலையும், ஏன்னா ஆண் பெண் இருவரும் சேர்ந்து பணிபுரியக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த உலகத்தில் எங்கெங்கெல்லாம் இவர்கள் சேர்ந்து இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பாலியல் சீண்டல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது நிரூபணமான ஒரு உண்மை. அது ஐடி ஃபீல்டில் இல்லையா, இல்லை வேறு சாதாரண கூலி தொழிலாளர்கள் இப்போ ஒரு ஒரு இது இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு கொத்தனார் வேலை செய்யக்கூடிய பெண்ணுக்கு பாதுகாப்பு இருக்கா, இல்லை அங்கே எதுவும் நடக்காமல் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா துறையிலையும் ஆண் பெண் இப்படி இரண்டு இனங்களும் சேர்ந்து பணியாற்றக்கூடிய, சேர்ந்து பயணிக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுவது சாதாரண விஷயம். அது சினிமாவில் எழுதுறதும் ஒரு ஒரு சாதாரண விஷயந்தான். இதில் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா இது போன்ற பல குரூப்புகள் இருக்குது. அதில் வந்து எப்படின்னா பெண்களை கொடுமைப்படுத்தக்கூடிய உப்மா கம்பெனி இயக்குநர்கள் இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன விஷால் சொல்லியிருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன கம்பெனிலெல்லாம் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய சின்ன கம்பெனிலாம் நீங்கள் பார்த்துருங்கன்னு விஷால் சொன்னது மாபெரும் கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. அப்போ பெரிய கம்பெனிலாம் வந்தவொடனே அப்படியே அப்படியே பெண்கள் வந்தவொடனே அப்படியே பூ தூவி வரவேற்று காலில் வந்து வாங்கம்மா வணக்கம்மா, என்னோடய தாய் போல் இருக்கீங்க, என்னுடைய தங்கை போல் இருக்கீங்க, என்னுடைய இது போல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நீங்கள்லாம் ஷூட்டிங் நடத்துகிறீங்க. பெரிய கம்பெனியில் அப்படியே நீங்கள் பெரிய யோக்கிய நல்லா வாயில் வருது விஷால். அதாவது வந்து இந்த மாதிரி பண்ணுற மாதிரி நீங்கள் வார்த்தையை வந்து நீங்கள் செய்கிறது ஓகே, அப்போ ஸ்ரீரெட்டி செய்கிறது சரின்னு சொல்லலாமா உங்களை பற்றி சொல்கிறத? அப்போ ஸ்ரீரெட்டி என்ன இடத்துல வைக்கணும் அப்படி தானே வச்சு ஒருத்தரும் பேசுவாங்க, அதானே உண்மை. ஸ்ரீரெட்டி சொல்லிட்டதுக்காக உங்களை இது பண்ணி பண்ண முடியுமா? அப்படி இல்லாமல் நடுநிலையாக தானே ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்கள் வார்த்தைகளை அந்த ட்விஸ்ட் வார்த்தைகளை பெரிய கம்பெனின்னா சின்ன கம்பெனினா என்ன, நீங்கள் ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே. உப்மா கம்பெனியில் பார்த்துருங்கன்னு சொல்கிறது வேறு, சிறு பட தயாரிப்பாளர்கள் சிறு ப தயாரிப்பு நிறுவனத்தை பார்த்துருங்கன்னு ஏன் சொல்கிறீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் வந்து இப்போ ஐம்பது கோடி படத்தில் வந்து பெண்ணை தொடவே மாட்டீங்க, அப்படியே தாய் மாதிரி கும்பிட்டுட்டு தான் வேலையை ஆரம்பிப்பீங்களா? காலையில் காலையில் அவர்களுக்கு பூஜை போட்டு தான் ஆரம்பிப்பீங்களா? உங்கள் படத்துலலாம் அப்படி தான் பண்ணுவீங்களா விஷால்? ஸோ விஷால் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி லூசுத்தனமாக பேசுகிறத தவிர்க்கணும். அதாவது நடிகர் சங்கத்து செயலாளராக இருக்காப்புல, சரி ரைட் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, உணர்ச்சி வசப்பட்டு செருப்பால் அடிக்கணும், அது ஏதோ அவர் இப்போ சங்கத்து சார்பில் அவர் வந்து சொல்கிறாருன்றது வேறு. ஆனால் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வார்த்தையை பயன்படுத்தணும் விஷால். அப்போ வந்து சின்ன பட ப்ரொ ப்ரொடியூசர், சின்ன பட தயாரிப்பாளர்கள்லாம் வந்து மோசமானவன், பெரிய படம் தயாரிக்கிறேன் ஐம்பது கோடி இருபத்தஞ்சி கோடியில் தயாரிக்கிறவன்லாம் ரொம்ப யோக்கிய யோக்கியவானா அப்போ? அப்போ வந்து மனிதர்கள் யா மனிதர் தனிப்பட்ட மனிதனை பொறுத்து தான் அதோட பிஹேவியரே இருக்குது. அதில் வந்து பெரிய கம்பெனி சின்ன கம்பெனி, பெரிய நடிகன் சின்ன நடிகன், சைடு நடிகன் சைடு நடிகையெல்லாம் கிடையாது. ஏன்னா தரங்கட்டவனும் தரம் தாழ்வன் தாழ்ந்தவனும் எல்லா இடத்துலையும் தான் இருப்பான் அப்படின்றத நீங்கள் பொதுவான பார்வையில் பாருங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் விஷால் அப்படின்றத விஷாலுக்காக ஒரு வேண்டுகோளாகவே நம்ம வைப்போம். ஸோ வந்து இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கேரளாவில் நடந்தது தமிழ்நாட்டில் நடக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஃபீல்டுலேயும் சினிமா மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த குற்றச்சாட்டு வருவது சகஜம்தான். ஏன்னா அதே மாதிரி உள்குத்தா வந்து ஒரு விசாரணை நடக்கும்போது என்னென்னா, பதினஞ்சு பேர் கட்டுப்பாடில் மலையாள படம் இருக்குது அப்படின்னா, அப்போ தெலுங்கு படம் வந்து சுதந்திரமாக செயல்படுதா, தமிழ் படம் சுதந்திரமாக செயல்படுதா?
இல்லை ஹிந்தி சுதந்திரமாக செயல்படுதா? தெலுங்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு குடும்பத்து கண்ட்ரோலில் தான் இருக்குது அந்த ஃபீல்டு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. எனவே வந்து மானாங்கனியாக ஒரு விசாரணை, பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும், அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும், நடிகர் சங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றதோடு நிறுத்தாமல் ஒரு ஃபீல்டையே நாசப்படுத்தி மலையாள ஃபீல்டே அப்படிதான்ற மாதிரியான சொல்லக்கூடிய எந்த விதத்திலும் இது வந்து ஏற்புடையது அல்ல அப்படின்றது தான் இந்த வீடியோவோட சாராம்சமாக இருக்குது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.